எல்லா நாளுமே தீபமேற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப உன்னதமான விஷயம், மகத்தான விஷயம் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தீப திருவிழா அன்னைக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அந்த வகையில் கார்த்திகை தீபம் 2025 வருடம் என்னைக்கு வருது அப்படின்னும், வீட்டில் விளக்கேற்றுவதற்கான அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. திரு கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லப்படும் 2025ற்கான தீப திருவிழா, திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா எப்பொழுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வேத சாஸ்திரப்படி பார்த்தோன்னா விளக்கேற்றி இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறது மிக சிறந்த பலன்களை அளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் அரசர்கள் கோவில்களில் தீபம் ஏற்றுவதை மிக சிறந்த திருப்பணியாகவே செய்துக்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிறத நிறைய புராணங்களில் நம்ம படிச்சிருப்போம். அந்த வகையில் தீபம் ஏற்றுவதற்கான மிக சிறப்பான ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லலாம். இல்லத்தில் இரு வேளையும் விளக்கேற்றுவது எல்லா மங்கல்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும் அப்படின்னும், அதுவும் குறிப்பாக மகா தீபம் நாளில் விளக்கேற்றி வழிபடுவது பாரம்பரிய ஒரு விழாவாகவே மாறி இருக்கு. கொண்டாடுவதாக எல்லா மக்களும் கொண்டாடிக்கிட்டு வராங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நாளை எதிர்நோக்கி நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கோம். 2025ஆம் ஆண்டுக்கான கார்த்திகை மாதம் துவங்க உள்ள நிலையில பெரிய கார்த்திகை அப்படின்னு சொல்லப்படும் இந்த திரு கார்த்திகை தீபம் எப்பொழுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். திருவண்ணாமலை தீபம், திருவண்ணாமலையில் சிவபெருமான் அக்னி ரூபமாக காட்சி அளித்த நாள்தான் இந்த திரு கார்த்திகை தீப திருவிழா அப்படிங்கிறது உண்மை. திருவண்ணாமலையில் சிவபெருமானின் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பானது. திருவண்ணாமலையில் இருக்கும் மலை ரொம்பவே பவித்திரமான மலை. கிருதாயுகத்தில் அக்னியாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்கம், துவாபராயுகத்தில் பொன்மலை, கலியுகத்தில் கல் மலையாக இருக்குது அப்படின்னும் இந்த மலையை ஆராய்ச்சி செய்த நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா திருவண்ணாமலையில் திரு கார்த்திகை தீப திருவிழா அப்படின்னு பார்த்தோன்னா முதல் நாள் என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தோன்னா நவம்பர் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தீப திருவிழாவின் முதல் நாள் துவங்க இருக்கு. கார்த்திகை தீப திருவிழாவின் கடைசி நாள் உற்சவம்னு பார்த்தோன்னா டிசம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிறைவடையுது.
கார்த்திகை தீப திருவிழாவின் பிரதான உற்சவ நாட்களாக சொல்லப்படும் கொடியேற்றம் 24ஆம் தேதி நவம்பர் திங்கட்கிழமை அன்னைக்கு துவங்கி நவம்பர் 24ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு துவங்கி கார்த்திகை மகா தீபம் என்னைக்குன்னு பார்த்தோன்னா டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நடக்க இருக்கு. திருவண்ணாமலையில் திரு கார்த்திகை தீப திருவிழா என்னைக்குன்னு பார்த்தோன்னா கார்த்திகை மகா தீபம் டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நடக்குது. எல்லாருமே இந்த தீபம் ஏற்றி வழிபடும் நாள் அப்படின்னு பார்த்தோன்னா வீட்டிலும் சரி ஆலயத்திலும் சரி தீபம் ஏற்றி வழிபடுவதற்கான மிக மிக அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் மாதம் 3ஆம் தேதியை சொல்வாங்க. முதல் நாளிலேயே விளக்க சுத்தம் செய்துவிட்டு பிறகு தீப திருநாளன்னைக்கு மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவது வாழ்க்கையை ஒளிர செய்யும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. இந்த நாளை நம்ம கருத்தில் கொண்டு மாலை நேரத்தில் விளக்கேற்றுவது 5:30 மணியிலிருந்து இந்த தீபத்திற்கான வேலையை நம்ம துவங்கி விடணும். அந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டு ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். கார்த்திகை தீபத்தன்று அழகான அகல் விளக்குகளை சுவாமி அறையில் ஏற்றி நமக்கு தெரிந்த ஸ்லோகங்களை பாடி வீடு முழுவதுமே அந்த தீபங்களை ஏற்றி வைத்து வீடே திருவிழா கோலமாக திருவிளக்கின் மகிமையை அறிந்து நம்ம விளக்கேற்றினோன்னா அதற்கான நன்மை நிச்சயமாக நம்ம பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த திரு கார்த்திகை தீபத்தை தவறவிடாமல் நாமும் நம் வீட்டில் விளக்கேற்றி இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.